வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கு வந்திருக்கும் கோவில் பேரூர் பட்டீஸ்வரன் கோவில். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா,
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பேரூர் என்ற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. இக்கோவில் தேவார வைப்பு தலமாகவும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோரால் பாடப்பெற்ற பெருமுடைய கோவிலாகும். இந்த கோவில் கோவை மாநகரிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் நொய்யலாற்றை ஒட்டி அமைந்துள்ளது.
இந்த கோவிலை கரிகால சோழனால் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க. பின்னர் சேரர், சோழர், பாண்டியர் மற்றும் நாயக்கர் மன்னர்களாலும் இது விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது.
இக்கோவில் அருணகிரிநாதர், கச்சியப்ப முனிவர் போன்றவர்களால் பாடப்பெற்ற புகழ்பெற்ற தலமாகும். இங்கு சிவபெருமான் பட்டீஸ்வரர் என்ற பெயருடனும் பச்சை நாயகி அம்மன் துணையுடனும் அருள்பாலிக்கின்றனர்.
பேரூர் பட்டீஸ்வரன் கோவிலை பற்றி நம்ம மூன்று நிலைகளாக பார்க்கலாம். அதாவது மூர்த்தி, தலம், புனித தீர்த்தம். இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலின் வரலாறு இரண்டு விதமாக சொல்கிறாங்க. அதில் முதல் வரலாறு நம்ம இப்போ பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்தில் இந்த பேரூர் பகுதியில் ஒரு புற்றுக்குள் சிவலிங்கம் இருந்ததாம். பசுமையான இந்த பகுதியில் நிறைய மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்ததாம். அப்போது ஒரு மாடு புற்றுக்குள் சிவலிங்கம் இருப்பதை அறியாமல் புற்றை உதைத்ததாம். அதனால் உள்ளிருந்த சிவலிங்கத்தின் மேல் ரத்தம் கசிய அந்த மாட்டின் கால் குழம்பாகியது லிங்கத்தின் மேல் அப்படியே பதிந்து விட்டதாம். இதை பார்த்த பொதுமக்கள் அதிர்ச்சியுற்று அந்த புற்றை உடைத்து உள்ளே இருக்கும் சிவலிங்கத்தை மீட்டெடுத்து அங்கேயே சிறிய கோவிலாக கட்டி வழிபாடு நடத்தி வந்தனர். மாடுகளை அடைத்து வைக்கும் இடம் பட்டி என்று சொல்வார்கள். இந்த பகுதியில் சிவலிங்கத்தை மீட்டெடுத்து கோவில் அமைத்து அதனை பட்டிநாதர் என்றும் பட்டீச்சரம் என்றும் அதுவே பிற்காலத்தில் மருவி பட்டீஸ்வரம் என்றும் ஆனதாகவும் சொல்கிறார்கள். இந்த கோவிலின் அருமையையும் பெருமையும் கேள்விப்பட்ட கரிகால சோழன் அதே சிவலிங்கத்தை வைத்து தமிழ் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட கருங்கற்களால் இந்த கோவிலை கட்டி எழுப்பியுள்ளார். இந்த கோவிலுக்கு இப்போ வந்து பார்த்தாலும் அந்த மாட்டின் கால் குழம்பப்பட்டு தழும்போட அடையாளத்தோட இந்த சிவலிங்கத்தை இப்பயும் நம்ம பார்க்கலாம். கோவில் இருக்கும் யானையின் பெயர் கல்யாணி. இதன் சேட்டையும் குறும்பும் ரொம்ப அலாதியானதுங்க. இந்த கோவிலில் நடக்கும் ஆறு அதிசயங்களை ஒவ்வொன்றா நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
தேவலோகத்துக்கும் இந்த கோவிலுக்கும் உள்ள வரலாறு இப்போ நாம் பார்க்கலாம்.
ஒரு நாள் தேவலோகத்தில் இருக்கும் பசுவாகிய காமதேனுக்கு பிரம்மனை போல படைக்கணும்னு ஆசை வந்துச்சாம். தனக்கு இந்த சக்தி வேணும்னு சிவபெருமானை நோக்கி பிரார்த்தனை செய்தும் தன் பாலினால் அபிஷேகம் செஞ்சும் கடுமையாக வழிபாடு செஞ்சிட்டு வந்திருக்குது இந்த காமதேனு.
காமதேனுக்கு நந்தினி என்ற குட்டியும் பட்டி என்ற ஒரு குட்டியும் இருந்ததாம். காமதேனு சிவபெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு இருந்த நேரத்தில் அந்த பட்டி என்ற கண்ணுக்குட்டி அங்கும் இங்குமா ஓடிக்கிட்டு விளையாடி கொண்டு இருந்ததாம். காமதேனு பூஜை செஞ்சு கொண்டு இருந்த சிவலிங்கத்தின் மேலே அந்த குட்டியோட காலு தவறுதலாக பட்டுடுச்சான். இதை கண்ட காமதேனு தன் கன்றுக்குட்டியின் காலானது சிவலிங்கத்தின் மேல் பட்டுவிட்டதே என்று கலங்கி கண்ணீரோடு சிவபெருமானை வேண்டி நிற்கிறார். இவ்வாறு கலங்கி நின்ற காமதேனுக்கும் அதன் குட்டிக்கும் சிவபெருமான் நேரில் காட்சி கொடுத்து கலங்காதே என்று ஆறுதல் சொல்லியிருக்கிறார். காமதேனுக்கு காட்சியோடு ஆசியையும் வழங்கி தேற்றிய சிவபெருமான் தவத்தின் வேண்டுகோள் பலனாக சிருஷ்டியை மேற்கொள்ள வழியையும் சொன்னார். அதாவது இந்த தலம் பிறவா நெறிய தலம். ஆகையால் காமதேனுக்கு நீ திருக்கருகாவூருக்கு சென்று சிருஷ்டியை மேற்கொள் என்று சிவபெருமான் ஆசி வழங்கியுள்ளார். சிவபெருமான் ஆசியோடு காமதேனு தன் கன்றான பட்டியை அழைத்து கொண்டு மகிழ்ச்சியோடு திருக்கருகாவூருக்கு சென்றதாம். நம்ம சேனல்ல ஏற்கனவே திருக்கருகாவூர் வீடியோவும் போட்டிருக்கு, பாருங்க நண்பர்களே. மாப்பிள்ளை விநாயகர். இந்த கோவிலுங்க முக்தி தரும் தலம் மட்டும் இல்லைங்க. இங்க பாருங்க, இங்கே இருக்கவங்க கூட எல்லாம் புதுமண தம்பதிகள் தான் போட்டிருக்கு. இங்கே ஏகப்பட்ட கல்யாணம் நடக்குது இந்த கோவிலில். எந்த கோவிலுமே இல்லாத அதிசயங்கள் இந்த கோவிலில் இருப்பதை நாம் வரிசையாக பார்க்கலாம். பிறவா புலி, இரவா பனை, உழுக்காத சாணம், இறந்தவரின் வலது காது மேல் நோக்கி இருத்தல், இறந்தவரின் எலும்புகள் வெண்கற்களால் மாறும் அதிசயம். இந்த கோவிலில் நடக்கும் அதிசயங்கள்ல நம்ம முதலாவதாக பார்க்க இருக்கிறது இந்த பிறவா புளிய மரம். இந்த பிறவா புளிய மரத்தில் இந்த விதையை எங்கே போட்டாலும் முளைக்காதுங்க. இதன் தத்துவம் என்னன்னா, இந்த தலம் என்றும் அழியா தன்மையை கொண்டது என்று அர்த்தமாகும்.
இதாங்க ஆற்று சாலை.
இந்த பக்கம் போனால் தாங்க இரவா பனை அதிசயத்தை பார்த்துட்டு மற்ற அதிசயங்களையும் பார்க்கலாம்.
எங்கே இருக்குன்னா கோயில் பக்கத்துலேயே பட்டீஸ்வர சாமின்னு சொல்லிட்டு வட கைலாசநாதர் கோயில் பக்கத்துலேயே இந்த இருக்குங்க.
மேலும் இந்த இரவா பனையின் தத்துவம் என்னன்னா, இங்கே வந்து வணங்கினீங்கன்னா உங்களை அழியா புகழ் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இரவா பனையின் உயரம் பாருங்க, எவ்வளோ உயரமாக இருக்குது. இது பக்கத்துலேயே இன்னொரு பனைமரம் இருக்குங்க. ஆனால் இது அந்த அளவுக்கு உயரமாக இல்லை. இது மரத்துக்கு கீழேயே பக்கத்துலேயே வந்து ஒரு வேப்ப மரம் இருக்குங்க. உண்மையிலேயே அதிசயந்தாங்க.
அடுத்து மூன்றாவது அதிசயம் புழுக்காத சாணம். இங்கிருக்கும் கோசாலையில் உள்ள மாடுகள் சாணமிட்டால் அதில் புழு விழாதாம். இதன் தத்துவம் என்னன்னா, இந்த கோயிலுக்கு வந்து போனீங்கன்னா உங்களுக்கு மறுஜென்மம் இல்லை. நான்காவது அதிசயம்.
இன்னொன்னு சொல்றாங்க, இந்த பேரூர் பகுதியில் இறந்துட்டாங்கன்னா வ- வலது காது மேல் நோக்கி இருக்குங்களாம். இறந்த பிறகு சிவன் வந்து அதுல ப- பஞ்சாட்சர மந்திரம் நமசிவாயின்னு சொல்லிருன்னு இங்கதான் சொல்றாங்க. அப்புறம் இங்க பிறக்கிறவங்களுக்கெல்லாம் இனி பிறப்பு எந்த வகையில எப்படி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இந்த பேரூர் பகுதிகளுக்கு பிறப்பு கிடையாதுன்னு கொண்டு வராங்க. நீ இறந்தாலும் நீ அவங்க இதோட பிறவி முடிஞ்சுங்களாமா.
ஐந்தாவது அதிசயம், அதாவது இந்த பகுதியில் இறந்தவங்களுடைய சாம்பலும் எலும்புல வந்து இந்த நொய்யலாற்றில் வீசினா அது வந்து நாளடைவில் வந்து வெண்கற்களாக மாறும் என்பது இந்த கோவிலின் ஐதீகம். இதாவது இது அர்த்தம் என்னன்னா, தன்னை அடைந்தவருக்கு அழியாத தன்மையை தருவது என்று அர்த்தமாகும். அடுத்து அறிவியலுக்கும் அப்பாற்பட்ட ஆறாவது அதிசயம். பேரூர் தலத்தில் வடகைலாயம் என்னும் இடத்தில் பிரம்ம தீர்த்தம் எனும் குண்டிகை தீர்த்தம் கிணறு இருக்கிறது. இந்த கிணற்று நீரில் குளித்து வந்தோர் பைத்தியம் மற்றும் பெருநோய்களிலிருந்து விடுபட்டு நலமாகி உள்ளனர். குளிப்போர் இந்த கிணற்றில் செப்பு காசை இட்டு விடுவர். அதன் பின் குளிப்பார்கள். அப்படி இடப்பட்ட செப்பு காசுகள் பின்னாளில் களிம்புகள் நீங்கி தங்கமாக ஒளிர்ந்துள்ளன. தங்கமாக மாறுவதைக் கண்ட தாயுமானவர் ஆயிரத்தெட்டு மாற்றாக ஒளி வீசும் பொன் என்று கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம் இந்த கிணற்றை சேறு வாரி சுத்தம் செய்யும் போது இந்த கிணற்றில் போடப்பட்ட செப்பு காசுகள் பொன்னாக மாறி ஒளிர்ந்துள்ளன. அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி செய்ததில் இது மனித உணர்விற்கும் சக்திக்கும் மேற்பட்டது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளனர். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போய் வரலாம். கோவில் வாசலில் நடராஜரும் சிவகாமி அம்மையரும் பக்தர்களை வரவேற்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த அதிசய சிறப்பு இதுதாங்க, அதாவது கதவு தான். பெருமா கோயிலில் மட்டுமே இருக்கிற சொர்க்கவாசல் கதவு இந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயிலையும் சொர்க்கவாசல் திறக்கப்படுமா. அதாவது பங்குனி உத்திரம், ஆருத்ரா போன்ற தினங்களில் நடராஜர் சிவகாமி அம்மன் வீதி உலா சென்று திரும்பும்போது சிவகாமி அம்மன் மட்டும் இந்த சொர்க்கவாசல் வழியாக தான் கோயிலுக்குள்ளே வருவாங்களாம். அதாவது அண்ணன் மகாவிஷ்ணுவிற்கு உரிய இந்த வாசலில் தங்கையான அம்பிகையை உரிமையாக நுழைவதாக சொல்கிறார்கள். கோவிலில் ஒவ்வொரு கல்வெட்டுகளும் ஓவியங்களும் அவ்வளவு நேர்த்தியாகவும் அழகாகவும் இருக்குங்க. எந்த கோவிலுமே இல்லாத அதிசயம் இந்த கோவிலில் இருக்குங்க. அதாவது கருவறையில் இருக்கிற அப்பன் சிவபெருமானுக்கு பின்னாடி காமதேனுக்கும் இடம் கொடுத்துருக்கிறார் அப்பன் சிவபெருமான்.
சிவபெருமான் தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சுங்க. நம்ம எதிரில் பார்க்கறது சூரியன் கோவிலுங்க. இங்கு நால்வர் சிலைகளோட அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கும் பிறந்த தேதியோட நட்சத்திரத்தோட குறிப்பிட்டு சிலை வச்சுருக்காங்க. கோவிலில் இருக்கும் சிவபெருமான், பச்சை நாயகி, விநாயகர், முருகர், நவகிரகங்கள், மேலும் இங்கே வந்து பெருமாள் சன்னதியும் இருக்குங்க. அது வந்து இந்த கோவிலுக்கு கூடுதல் சிறப்பாகுங்க. இன்னொன்று, இங்கே இருக்கும் பைரவர் வந்துங்க தெற்கு நோக்கி அமர்ந்திருக்கிறார். இது வந்து முக்தி தலம் என்பதனால் இங்கே இருக்கும் பைரவருக்கு நாய் வாகனமாக இல்லைங்க. குரு பகவான். கன்னிமூல கணபதி. இந்த கோவிலில் சிவனுக்கும் அம்மனுக்கும் நடுவில் இந்த முருகன் கோவில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது பாலதண்டாயுதபாணியாக அமைந்து அமர்ந்திருக்கிறாரு. இது செஞ்சவர் வந்து கோரக்கர்னு சொல்கிறாங்க. இல்லை, பங்குனி உத்தரம் ரொம்ப சிறப்பாக விழாவாக கொண்டாடுறாங்க. இந்த கோவிலில் இருக்கிற ஒவ்வொரு கல் தூணும் ஒவ்வொரு கதையை பேசுதுங்க, ஒரு வரலாறு சொல்லுது. ஆனால் அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இந்த இடத்துல தாங்க கோரக்கர் வந்து தியானம் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கு இங்கே ஒரு ஜீவசமாதி இருக்குது. நாமளும் இங்கே உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணால் அவ்வளோ மனசே லேசாகிடுச்சு. பச்சை நாயகி அம்மன் கோவிலோட முகப்பு தோற்றம் இதுதாங்க. சிவபெருமானும் பச்சை நாயகி அம்மனும் திருவிளையாடலாக இந்த பகுதியில் விவசாயம் செய்த வரலாறை இப்போ நாம் பார்க்கலாம். முன்பு ஒரு காலத்தில் நால்வரில் ஒருவரான
சுந்தரர் அவர் ஊர் ஊராக சென்று சிவபதிகம் பாடுவாராம். அப்போது மேற்கு தொடர்ச்சி மலையில், அதாவது இப்போதைய கேரளா பக்கம் சிவபதிகம் பாடச் செல்வதால் சிவபெருமானை தேடி வந்தாராம். அவர் பாட எங்கு சென்றாலும் வழிச்செலவுக்கு சிவபெருமானிடம் பொருள் வாங்கி செல்வதுதான் வழக்கமாம்.
சுந்தரர் தன்னை நாடி வருவதை அறிந்த சிவபெருமான்
நந்தியை அழைத்து, நானும் அம்மையும் கழனிக்கு சென்று விவசாயம் மேற்கொள்ளப் போகிறோம், ஆகையால் சுந்தரர் வந்தால் சொல்லாதே என்று சொல்லி செல்க சென்று விட்டார். அம்மையும் அப்பனும் மாறுவேடம் தரித்து விவசாய பணிக்காக சென்று விட்டனர்.
அங்கு வந்த சுந்தரர் அம்மையையும் அப்பனையும் இல்லாததைக் கண்டு அதிர்ந்து விட்டார். பிறகு நந்தி பகவானை அழைத்து எங்கே என்று கேட்டுள்ளார். சிவபெருமான் சொல்ல வேண்டாம் என்று சொல்லியும் நந்திபிரான் சிவபெருமான் இருக்கும் திசையை நோக்கி கைகாட்டி விட்டார். சுந்தரர் கழனிக்கு வந்து விவசாயிகளோடு விவசாயம் செய்து கொண்டிருந்த சிவபெருமானையும் பச்சை நாயகியும் பார்த்து வணங்கினார். சொல்ல வேண்டாம் என்று சொல்லியும் மீறி சொல்லிய நந்தி பகவான் சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டாராம். மன்னிப்பு கேட்ட நந்தியின் தாடையில் ஒரு செல்லமாக தட்டு தட்டினாராம். ஏற்பட்ட காயத்தின் தழும்பு இன்றளவும் கோவில் வந்தால் நந்தி சிலையின் மேல் நாம் பார்க்கலாம். சிவபெருமான் பச்சை நாயகி அன்னையும் வேடம் கலைந்து நந்தி பெருமானுக்கும் சுந்தரருக்கும் அங்கிருந்தவர்களுக்கும் ஆசீர்வாதம் வழங்கினார்களாம். இந்த பச்சை நாயகி அம்மன் கோயிலில் உள்ள இந்த விஷ்ணு துர்க்கை அம்மனுக்கு நீ எந்த வேண்டுதலாக இருந்தாலும் ஒரு விளக்கு போட்டு வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயம் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. பச்சை நாயகி அம்மன் கோவில். பச்சை நாயகி அம்மன் தரிசனம் முடிச்சுட்டு கோயிலுக்கு வெளியே எதிர்ப்பால் பார்த்தீங்கன்னா இந்தாங்க இந்த கனக சபை, மேலே சிதம்பரம்னு சொல்கிற இந்த நடராஜர் வந்து இங்கே ரொம்ப பிரபலங்க. கனக சபை மண்டபம் நீளம் வந்து முப் தொண்ணூற்றி நாலு அடிங்க, அகலம் முப்பத்தெட்டு அடி, மொத்தம் முப்பத்தாறு தூண்கள் வந்து பதினாறு அடி உயரத்துடன் அமைச்சிருக்காங்க. மற்ற கோவிலில் ஆடு நிலையில் இருக்கிற நடராஜர் இந்த கோவிலில் ஆடல் நிறைவு பெறும் நடராஜராக இந்த கோவிலை காட்சி தராருங்க. சிதம்பரத்துக்கு அடுத்தபடியாக இங்கே திருவாதிரை திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடுறாங்க. கனகசபை மண்டபத்தில் பஞ்சாட்சர படிகளை கடந்து சென்றதும் ரெண்டு பக்கமும் பிரம்மாண்டமான எட்டு சிலைகள் பிரமிக்கத்தக்க வகையில் இருக்குங்க. கல் சங்கிலியும் சுழலும் தாமரையும் கண்டு உண்மையிலே ஆச்சரியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக நடராஜர் தமது தில்லை திருநடனத்தை காட்டருளிய தலம் பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவில். எனவே இந்த கோயிலில் நடராஜர் குடகுதில்லை அம்பலவாணன் என்று சிறப்பிக்கப்படுகிறார். திருவாதிரை திருவிழா, பங்குனியில் பிரம்மோற்சவ தேரோட்டம், ஆனியில் நாற்று நடும் உற்சவம் சிறப்பாக நடைபெறுங்க. கோவிலுக்கு எதிரே உள்ள தெப்பக்குளம் ரொம்ப அழகாக இருக்குங்க. மேலும் இது வந்து பதினாறு வளைவுகளை கொண்டதாக இருக்குது. பட்டி விநாயகர் கோவில் இது அந்த கோயிலை சேர்ந்ததாங்க. தேவாரம் திருவாசகம் பாடுற இடங்குது.
மாணிக்கவாசகர் திரு திருவாசகம் வரும்.
கோயிலுக்கு வந்து ம் ம் இங்கே தாங்க பாருங்க, இதான் வந்து இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க.
இவங்க தேவாரம் தேவாரம் பண்ணும்.
நொய்யல் ஆற்று கரையில் தர்ப்பணம் கொடுப்பாங்க போல் இருக்குது.
இது மாளிகை மாதிரி இருக்குங்க.
நம்மில் பல பேர் வடநாட்டில் காசி சென்றால்தான் முக்தி கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். ஆனால் முக்திக்கான உண்மையான வழி தமிழ் மண்ணில்தான் பிறந்தது. சங்க காலத்திலேயே தாயுமானவர் தன் தாய்க்கு முக்தி வேண்டி இந்த பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயத்தில்தான் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்துள்ளார். நவகிரக தூண்கள், அதாவது இங்கே ஒன்பது கிரகத்துக்கும் ஒவ்வொரு தூண் வச்சுருக்காங்க.
நல்லா பாருங்க, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தர்ப்பணம் கொடுக்க வர்றாங்க போல் இருக்கு. நல்லறம்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை வந்து இதை பராமரிக்கிறாங்க போல் இருக்குது. நல்லா பண்ணியிருக்காங்க. அருள்மிகு பேரூர் ஆற்று விநாயகர் திருக்கோவில், நாகக்கன்னி ராகு கேது சனீஸ்வரர் திருக்கோவில். முக்தி தரும் பேராலயம். இங்கே தாங்க நாகக்கன்னி ராகு கேது சனீஸ்வரருக்கு இங்கே தான் பரிகாரம் பண்ணுறாங்க.
வடநாட்டில் காசி புனிதம் என்றாலும் தமிழகத்தின் பேரூர் பட்டீஸ்வரர் தலம் அதைவிட பழமையானது. தேவாரம், திருவாசகம் பாடப்பெற்ற வரலாற்று சான்றுள்ள திருத்தலம். சித்தர்கள், முனிவர்கள், தேவர்கள் கூட நொய்யலாற்றில் நீராடி சிவனை வழிபட்ட புண்ணிய பூமி இது. கங்கையை விட நொய்யலாறு பன்முறை புனிதம் என பழமையான எழுத்துக்கள் கூறும். ஆகையால் உள்ளன்போடும் உண்மையோடும் பேரூர் பட்டீஸ்வரரையும் பச்சைநாயகி அன்னையும் வணங்கினால் பாவம் கரையும், மனம் தெளியும், வாழ்வில் நல்லதே நடக்கும். வாழ்க நமச்சிவாய.